எப்படி கத்து பாரு மித்ரா. ஹரணி புள்ள, எங்க வீட்டுக்குள்ள கோழி வந்துருச்சு. ஹரணி புள்ள கத்துது பத்தியா, புடிக்க முடியல எங்களால. மேலேயே உட்காந்துருக்கு. இந்த மியாபுரம் வந்துச்சுன்னா புடிச்சிரும். அதுக்குதான் கோழியை பத்தி தெரியும். எப்படி உக்காந்துக்கிட்டு கத்திட்டு இருக்கு பாரு. நீ ஏன் சிரிக்கிற? ஐயோ இல்லப்பா, அது கீழே தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தோன்னா அதுக்கு எப்படி இருந்துச்சு தெரியல. எங்க வீடு மரம் மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல. அதான் அப்ப டக்குன்னு ஏஞ்சி உக்காந்துட்டு மேல. விட்டுருங்க, விரட்டுங்க. விரட்டாது மாட்டேன்டா. மாமா வந்தோடனே புடிச்சிருவாங்க, அண்ணா வந்தோடனே புடிச்சிருவாங்க. அதோட கத்திட்டு கிடக்கு. எங்க வீட்டுல கோழி வந்துடுச்சு உள்ள. ஏன் சாமி அழுவுறாடா? குட்டாக்க ஏன் அழுவுற சாமியா? இது என்ன இந்த நேரத்துல கத்திட்டு கிடக்கு? இந்த மியாபுரம் வந்தா கரெக்டா சொல்லும், அதுக்குதான் தெரியும் கோழியை பத்தி. சாமி சரி வா. அவ்வளவுதான், சைலண்டே ஆக மாட்டாங்க போல. காக்கா பெய்டு போகுது. அதெல்லாம் போகாதுடா.
காக்கா இருக்க.
மியா மியா, ஆமா மியாவுக்கு தானே தெரியும். கோழி கோழி தானே அவங்க வளர்க்குறாங்க. என்னடா கோழி கத்துதுடா நம்ம வீட்டு கோழிய. அப்பா வர வரைக்கும் கடுப்பாகுது.
I love you, B, B, சுத்தை.
எவ்வளவுதான் ஒன்பது மணி ஆயிட்டு இன்னும் வரல. மித்ரா பொண்ணு அடிச்சிடும். மித்ரா பொண்ணு கோழி உனக்கு பிடிக்க போறேன். ஆனா அக்காவுக்கு எட்டாது டி ஹரிணி. ரொம்ப கொத்திர கித்திர போகுது. இங்க ஒரு எட்டவே மாட்டுது ஹரிணி.
ஐயோ பயமா இருக்கு கருணி, இது வேற வலை உளுந்து எம்மாடி எட்ட மாட்டுது கருணி. நான் வேற குள்ளமா இருக்கேனா, பிடிக்க முடியல. ஐயோ எம்மாடி கருணி, இப்ப நீ வந்து என்ன கோழி கிட்ட கொத்து வாங்க வைக்க போற, நல்லா தெரிஞ்சிச்சு. சு அப்படியே போ கருணி. சு கீழே ஓடு, கீழே ஓடு, இங்க வா, இங்க வா, இங்க வா, வெளியில போ. வெளில துரத்துறா, வெளில துரத்துறா, போ, வெளில ஓடு, வெளில ஓடு, சு சு வெளில போ, ஓடு, துரத்துறா வெளியில,
அண்ணி அண்ணிமா அண்ணிமா
சு போ, வெளியில போக முடியல. ஏன்டி மூளைக்கு மூளை தண்ணியை ஊத்தி வச்சிருக்கீங்க? சு, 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 சு. கோழி நைட்ல. குட்டி பொண்ணு நீ சேர்ந்துட்டு கோழி பிடிக்கிறியா? எங்க போற? இங்க பாருங்க, கோழி போய் பாக்குது பாருங்க. தங்கம் கொத்திருண்டா. உடைந்து உடைந்து உள்ள உடைந்து. என்ன மித்ரா உனக்கு இப்ப பிரச்சனை? இங்க பாருங்க, கோழி இங்க வந்து உட்காந்துருச்சு. வா, வந்துரு வந்துரு வந்துரு, உடையாது உடையாது உடையாது. வாமா உள்ள போமா, இருட்டா இருக்க. நம்ம லைட்டு போட்டு வச்சிருவோம் வெளியில. மாமா வேற வருவாங்க நைட்ல. வெளில லைட் ஆஃப் பண்ணிட்டோம் அவசரப்பட்டு. மித்ரா கோழி கொத்திர போகுது மித்ரா.
கங்காரு கங்காரு கங்காரு
வெளியில போன உடனே போகுமாக்கா? ஆ பேரும் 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 ஹரணி. நான் அது வெளியில போன்னு சொன்னோன்னா நானா திரத்தி விட வேண்டியதா இருக்கு. அவங்க எங்க மாமா வந்தாங்கன்னா வச்சுக்கேன், எங்க மாமா வந்துட்டாலே உடனே எங்க இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஓடியாந்துரும். அதே மாதிரி அரிசி போட்டாலும் கிட்ட வந்து சாப்பிடும். கையில வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கேன், அப்படியே உடனே சாப்பிடும். ஆஹ் எங்க பாப்பா எங்க பாப்பா கிட்ட தூக்கிட்டு தூக்கிட்டு போய் காட்டுவாங்க, ஒண்ணுமே செய்யாது. ஒரு சேவல் கோழி ஒண்ணு இருக்கு, அது வந்து கொத்தும், என்னெல்லாம் கொத்தும். எங்க மாமாவை கொத்தவே கொத்தாது, ஜாலியா விளையாண்டு கிடக்கும். இந்த பாருங்க போய் பாக்குது பாருங்க. இது சின்ன புள்ள வா, உள்ள வா.
நானும் வரேன்.
நீயும் போறியா? இங்க பாருங்க, இந்த பெரிய முட்டை போகுது பாருங்க, பெரிய முட்டை. சரி வாங்க உள்ள வாங்க.
கொட்ட வந்து கொட்ட வந்து கொட்ட வந்து
ம் தள்ளி விட்டுறத பாப்பாவா, நீ ஃபர்ஸ்ட் உள்ள வாயா. மித்ரா பொண்ணு உள்ள வா. மித்ரா
நான் போறேன்.
ஐயோ கொத்துறா கொத்துறா. சு சு மித்ரா நீ உள்ள வா. மித்ரா ஏன் மித்ரா உள்ள துரத்தி விடுற? நீ உள்ள வா, நீ ஃபர்ஸ்ட் உள்ள வாயா. ஏய் வெளில போ, நீ உள்ள வா ஃபர்ஸ்ட். நீ கோழி ஐயோ சின்ன பிள்ளை கொத்திருச்சு. சரி சாமி, சரி சாமி, நீ உன்னை யாரு போதும். சரிடா தங்கம், சரி வா. போயிடுச்சு போயிடுச்சு, வெளில போயிடுச்சு, வெளியில போயிடுச்சு. சரி வா, நம்ம வீட்டை கூட்டிட்டு எல்லாம் தூங்க வைக்கிறேன் வாங்க. மணி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு.
ஐயோ பூனை போடுறா, அங்க போடுறா, இங்க பாரு பூனை பாருங்க எல்லாரும், பூனை பாரு, வீட்டுக்குள்ள பூனை வந்துருச்சு.
எங்க
என்ன ஹரிணி மியா வரும்னு சொன்னா கரெக்டா மியா வந்துருச்சு உள்ளர. பட்டு பூனை பாரு பட்டு, பூனை யானை கோழி எல்லாம் எங்க வீட்டுக்குள்ளதான் விளையாடுது. இங்க பாருங்க பூனை பாருங்க, பூனை போ, பூனை பூனை போ, போக மாட்டேங்குதே. சோ ஏய் பூனை பேருடா அழுவாரா சின்ன புள்ள. அவ்வளவுதான் ஓடிடுச்சு, ஓடிட்றா, ஓடிடுச்சு. கம்முனு இரு பாப்பா, தூங்கட்டும். காலையில இருந்தே சரியா தூங்கல, ஏன் அப்படி இருக்க நீனு? போய் ஃபர்ஸ்ட் புக்ல எல்லாத்தையும் எடுத்து படிச்செல்லாம் எல்லாம் மூளைக்கு மூளை கிடக்கு பாரு, எடுத்து எல்லாத்தையும் உள்ள வை பேக்ல. காலையில அலையுறது எங்க கிடக்குன்னு தெரியாம. எடுத்து வை எல்லாத்தையும் பேக்ல. ஏண்டா சரி நீ தூங்கு, நீ தூங்கு. ரோ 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 Mitra பொண்ணே என்ன பண்ற? எடுத்து வைக்கிறியா? எடுத்து வைக்கிறியா? ஏன் எடுத்து வச்சா என்ன? அப்ப உன் புக்கு தானே. என்ன ஏன் ஏன் பேச மாட்டா? அப்பா வரட்டும். அப்பா என்ன சொன்னாங்க? உன் பொருளை நீ தான் எடுத்து வச்சுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? வரட்டும் வரட்டும். ஐஸ்கிரீம்லாம் இனிமேல் வாங்கி தர சொல்ல மாட்டான். அது வேலையை அதே பாத்துக்க மாட்டேங்குது. அதுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்பா தூங்கு பாப்பா நீ. என்னடா அது? குட்டி கிருஷ்ணாமா? குட்டி கிருஷ்ணா வாங்க. ஓ ஏ இங்க போடாத பாப்பா, பாத்து வச்சுக்கோ. எப்ப நீ வந்து குட்டி கிருஷ்ணாவை போடுற? கிருஷ்ணா விஷம்.
Krishna Papa.
ஐயோ மித்ரா ஏந்திரியா? எப்ப சாமி எப்ப ரெண்டு பேரும் தூங்குவீங்க?
Krishna Masa. Krishna Masa.
ம் ம்
I.
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. எப்ப சாமி விளையாடு சாமியா. நல்லா இருக்கு டான்ஸ் சூப்பரா.
அம்மா.
குமாரா? குமார் ப்ரோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆகா சார்ஜ் வேற இல்லையே, நான் வேற live போட்டு விட்டுட்டேனே.
கட்டு கட்டு
என்னடா கோழிடா கொத்திரும், இப்பதானே கொத்துச்சு, அப்புறம் ஊ ஊங்குற.
கட்டு
அக்கா நீங்க இங்க ரைனிங் ரன்னிங்கா அப்படின்னா என்ன சொல்ற ஹர்னி? ரெயின் சொல்றியா? மழை பெய்யுதுன்னு சொல்றியா? இங்கேயும் லைட்டா மழை பெய்யற மாதிரிதான்.
கட்டு
மழை இங்கேயும் கொஞ்சம் லைட்டா பேஞ்சுது ஹர்னி, சாயந்தரமா லைட்டா தூறலா இருந்துச்சு.
யூ
இப்ப ஆனா அப்படிதான் இருக்க மாதிரி இருக்கு. நைட்டு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். குமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
சார்ஜரே இல்ல. ஏந்திரி ஏந்திரா ஏந்திரிடா ஏந்திரி. ஏன் அம்மா ஏந்திரிக்கிறேன். மித்ரா உன் பேக் இப்படியே எடுத்து கொண்டு போய் வெளியில போட்டு வந்துருவான். உன் பேக் எடுத்து போய் நீ தான் வைக்கணும். எடுத்துட்டு போ. ஜிப்பெல்லாம் பூட்டி எடுத்துட்டு போய் வச்சிருவா. ஓடு. நான் வைக்க மாட்டேன். நீ பெரிய பிள்ளை தானே, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். தங்கம்மா ஏந்திரிமா வரான். லைட் சார்ஜர் போட்டு வர. இது செல்லு சார்ஜர் இல்லை. அப்பாட்ட ஃபோன் அடிக்கணும்ல. அப்பா அப்புறம் நைட் ஆயிரும், அவன் இருட்டாயிரும். ஃபோன் அடிச்சா திட்டுவாங்க. ஏந்திரா. ஐயோ ஐயோ ஐயோ
Dana mani kaki
தள்ளி விட்டுறாதா. ஐயோ அழுவுறா அழுவுறா அழுவுறா.
உங்க மாதா சொன்னவர்.